அனைவருக்கும் வணக்கம். இந்த நடந்த trust எக்ஸாமில் மேத்தமெட்டிக்ஸ்க்குரிய ஆன்சருக்கு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துடலாம். அடுத்தடுத்த பகுதிக்குரிய விடைகள் விரைவில் கொடுக்குறோம். அடுத்தடுத்த வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ மேக்ஸ் கொஸ்டின் முதல்ல பார்த்துருவோம். மேக்ஸில் வந்து மொத்தம் 25 கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. முதல் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா 161/742 எளிய வடிவில் உள்ள பகுதியின் இலக்கங்களையும் கூடுதல். இதில் வந்து இங்கிலீஷில் பாருங்கள், the sum of the digit of the denominator in the simplest form of the 161/742 is அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து 106 எளிய வடிவங்கிறனால எளிய வடிவில் முதல்ல மாற்றிக்குவோம். 161/742. இதில் வந்து ஏழால் அடி கொடுங்க, காமன் அடியாகும். ஓரில் ஏழு ஏழு 14, மூவேழு 61, ஓரில் ஏழு ஆறு ஏழு 42. என்ன கேட்டிருக்காங்க? டினாமினேட்டருங்கும் போது மேலே இருக்க நியூமினேட்டர்னு சொல்லுவாங்க, கீழே டினாமினேட்டர் சொல்லுவாங்க. டினாமினேட்டருங்கும் போது டினாமினேட்டர் வந்து 106க்கு நம்பர் இருக்குது. 1 கூட்டல் 0 கூட்டல் 6, இது மூணு கூட்டம் நமக்கு வர ஆன்சர் 7. அதுக்கு ஆன்சர் வந்து மூணாவது ஆன்சர் ரைட்டு. ரெண்டாவது கொஸ்டின் வந்து 5/6 வகுத்தல் 3/2 கழித்தல் 2/3 கொடுத்துருக்காங்க. இது போடாமல் சொல்ல அப்ளை பண்ணணும். முதல்ல ப்ராக்கெட்டை வந்து ஃபில்அப் பண்ணிவிட்டு அங்கிட்டு வகுத்தல் அங்கிட்டு பெருக்கல் அந்த மாதிரி யூஸ் பண்ணணும். இப்போ 5/6 வகுத்தல் இப்போ 3/2 மைனஸ் 2/3 கொடுத்துருக்காங்க. 2க்கும் 3க்கு மீசில் பார்த்தா 6. இப்போ வந்து 3/2 நம்ம என்ன பண்ணுவோம், கீழே வந்து 6ஆக சமப்படுத்துவோம். அப்புறம் சமப்படுத்துக்கு என்ன வரும்னா, இங்கே மேலே கீழே காமனாக நம்பரால் டிவைட் பண்ணால் கீழே கீழே 6 வர மாதிரி டிவைட் பண்ணணும். இந்த மாதிரி 3 3 9, 9/6 வரும். இந்த இடத்துல 9 வரும். 2/3ங்கும் போது மேலே கீழே 2ஆல் பெருக்குங்க, 4/6 கிடைக்கும். கழித்தல் 4. நமக்கு என்ன வரும்னா 5/6 வகுத்தல் 5/6ன்னு கிடைக்கும். 5/6 நம்ம அங்கே வகுத்தலை வந்து பெருக்கலாக மாற்றணும்னா இது தலைகீழே மாறும், 6/5ன்னு மாறும். நமக்கு 6க்கு 6 கேன்சல் ஆயிரும், 5க்கு 5 கேன்சல் ஆயிரும். கேன்சல் நமக்கு 1 ஆன்சர் கிடைக்கும். இதுக்கு ஆன்சர் வந்து ரெண்டாவது ஆன்சர் ரைட்டு. அப்புறம் மூணாவது கொஸ்டின், கூற்று 1, ஒவ்வொரு ஒற்றைப்படை எண்ணின் கணமானது இரட்டைப்படை எண்ணாகும். இப்போ வந்து உதாரணத்துக்கு நம்ம 1 எடுத்துக்குவோம். 1உடைய கணத்தை பாருங்கள், நமக்கு என்ன கிடைக்கும்? 1 கிடைக்கும். இந்த முதல் ஸ்டேட்மெண்ட் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, ஒவ்வொரு ஒற்றைப்படை ஒன்றுக்கு ஒற்றைப்படை, இந்த ஒற்றைப்படை எண்ணுடைய கணம் வந்து இரட்டைப்படை எண் சொல்லியிருக்காங்க. நமக்கு என்ன கிடைக்கும்? ஒற்றைப்படை எண் கிடைக்கும். இந்த முதல் கூற்று தவறு. ரெண்டாவது கூற்று, ஒரு இயல் எண்ணானது 3 அல்லது 7இல் முடிந்தால் அந்த கணமானது முறையே 7 அல்லது 3இல் முடியும். நம்ம 3 5 எடுத்துக்குவோம், 3 7 எடுத்துக்குவோமே. 3உடைய கணம் வந்து 3 9, 9 3 27, 7 முடியுதா? இப்போ 7உடைய கணம் வந்து 7 7 49, 49 7 343ன்னு கிடைக்கும். 7உடைய கணம் 3ல் முடியுது. அப்போனா ரெண்டாவது கூற்று வந்து சரி. 3உடைய கணம் வந்து 7ல் முடியுதா? அப்புறம் 7உடைய கணம் வந்து 3ல் முடியுது. இப்போ ஆன்சர் வந்து கூற்று 1 வந்து தவறு, கூற்று 2 வந்து சரி. பின்வருவனவற்றுள் எது சரின்னு கேட்டிருக்காங்க. நாலாவது கொஸ்டின். இது வந்து மொதல் கொஸ்டின், மொதல் ஆப்ஷனை பாருங்கள். 3 பவர் 0 ப்ளஸ் 3. இதுக்குரிய வேல்யூ வந்து 4 வரும். ஏன்னா 3 பவர் 0ங்கும் போது அது வேல்யூ வந்து 1. 1 கூட்டல் 3 ஈக்குவல் டு நமக்கு என்ன கிடைக்கும்? 4 கிடைக்கும். ஆனால் இங்கே 3 கொடுத்துருக்காங்க, அதனால் முதல் கூற்று தவறு. அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 3 இன்வெர்ஸுங்கன்னா அதுக்கு வேல்யூ வந்து 1/3. ஓகே, அப்புறம் 1/3 பெருக்கல் 1/3ங்கும் போது 1/9 கிடைக்கும். ஆன்சர் 1 கொடுத்துருக்காங்க, அது இதுவும் தவறு. அடுத்து மூன்றாவது பாருங்க, 3 power 5 the whole power -2 equal to 3 கியூப்னு கொடுத்துருக்காங்க. 3 பவர் 5 -2னா 3 பவர் -10ன்னு கிடைக்கும். இதோட வேல்யூ வந்து 1/3 பவர் 10. அதனால் இந்த ஆப்ஷனும் தவறு. என்ன கேட்டிருக்காங்க கொஸ்டினில்? பின்வருவற்றில் எது சரின்னு கேட்டிருக்காங்க. அப்படின்னா 2/3 the whole power 10 எப்படி எழுதலாம்? 3/2 the whole power -10ன்னு எழுதலாம். இது சரிதான். நாலாவது ஆப்ஷன் தான் இதுக்கு சரியான ஆன்சர். ஒரு கொடுக்கப்பட்டுள்ள படத்தின் சுற்றளவு கேட்டிருக்காங்க. சுற்றளவுங்கும் போது சுற்றியுள்ள அளவுகளின் கூடுதல் தான் சுற்றளவு. இப்போ வந்து இங்கே வந்து 10 சென்டிமீட்டர் செவ்வகம் கொடுத்துருக்காங்களா, இங்கே 10 சென்டிமீட்டர், இங்கேயும் 10 சென்டிமீட்டர் தான் இருக்கும். ஓகே, இங்கே 5 சென்டிமீட்டர், இங்கே 5 சென்டிமீட்டர் இருக்கும். இது வந்து சமபக்க முக்கோணங்கும் போது இங்கே 5னா இங்கேயும் 5 தான் இருக்கும், இங்கேயும் 5 இருக்கும். இப்போ எல்லாத்தையும் கூட்டுங்க. 10 கூட்டல் 5 கூட்டல் 10 கூட்டல் 5 கூட்டல் 5 எல்லாத்தையும் கூட்டினா நமக்கு என்ன 10 15 25 30 35. ஆன்சர் வந்து ரெண்டாவது ஆன்சர் ரைட்டு. அப்புறம் ஓவை மையமாகவும் ஏ அலகு ஆரமும் கொண்ட கொடுக்கப்பட்டுள்ள வட்டத்தில் நிழலிடப்பட்ட பகுதியின் பரப்பளவு என்ன கேட்டிருக்காங்க. இது பரப்பளவுடைய ஃபார்முலா என்ன வரும்னா pi r square by n. என்னென்னா இது எத்தனை அளவாக பிரிக்கப்பட்டிருக்கு அதான் என். இப்போ வந்து 1 2 3 4 5 6 7 8, 8 அலகு இருக்குது. அப்படின்னா என்னுடைய வேல்யூ 8 பை ஆர் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஏ கொடுத்துருக்காங்க. அப்படின்னா பை ஏ ஸ்கொயர் பை 8. இதுக்குரிய ஆன்சர் வந்து பி, ரெண்டாவது ஆன்சர் தான் ரைட்டு. ஒரு முக்கோண பிரமிட்டில் அமைந்துள்ள விளிம்புகள், முகங்கள் மற்றும் உச்சிகளின் எண்ணிக்கை முறைன்னு கேட்டிருக்காங்க. முக்கோண பிரமிடு வரைஞ்சிருவோம் நம்ம முதல்ல. இப்படி இருக்கும் இந்த முக்கோண பிரமிடு வந்து இந்த மாதிரி வரும் இந்த படம். ஓகேயா? இதில் வந்து விளிம்புகள் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6, 6 விளிம்புகள் இருக்குது. அப்புறம் முகங்கள் பார்த்தீங்கன்னா 1 2 3, இது அடிப்பக்கம், அப்புறம் பின்னால் ஒரு பக்கம் இருக்கும். மொத்தம் வந்து 4 முகங்கள் இருக்கும். 1 2 3, பின்னால் ஒரு முகம், 4 முகம் இருக்கும். அப்புறம் உச்சிகள் பார்த்தீங்கன்னா 1 2 3, இங்கே 1 இருக்கும், 4 4 உச்சிகள். இதுக்குரிய ஆப்ஷன் வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ரைட்டு, 6, 4, 4. அப்புறம் எட்டாவது கொஸ்டின், 11 சென்டிமீட்டர் ஆரமுள்ள வட்டக்கோண பகுதியின் பரப்பளவு 154 சென்டிமீட்டர் ஸ்கொயர் எனில் வில்லி நீளம் என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்புறம் பரப்பளவுடைய ஃபார்முலா வந்து A equal to pi அதாவது வட்டக்கோண பகுதியின் பரப்பளவுக்குரிய ஃபார்முலா வந்து என்ன வரும்னா A equal to LR by 2. இதான் அதுக்குரிய ஃபார்முலா. நம்ம பரப்பளவு கொடுத்துட்டாங்க, 154 சென்டிமீட்டர் ஸ்கொயர்னு கொடுத்துட்டாங்க. நம்ம எழுத என்னென்னு கண்டுபிடிக்கணும். ஆரம் என்ன கொடுத்துருக்காங்க? 11 கொடுத்துருக்காங்க, பை 2. இப்போ வந்து எல் இன்ட்டு 11 இங்கே வச்சுட்டு இந்த சைடு கொண்டு போனோம்னா 8 2 10க்கு 0 மீதி 1 1 2 1 308 வரும். இப்போ வந்து எல் ஈக்குவல் டு 11 அடி கொடுப்போம். 308 பை 11, ஒரு 11 11, 2 11 22, 8 11 88. ஆன்சர் வந்து எல் ஈக்குவல் டு 28 ஆன்சர் வருது. இந்த ஆன்சர் எங்கே இருக்குன்னா மூணாவது ஆப்ஷனாக இருக்குது. ஆன்சர் வந்து 3. அடுத்து ஒன்பதாவது question, A plus B equal to 3 கொடுத்துருக்காங்க மற்றும் ஏ பி ஈக்குவல் டு 5 கொடுத்துருக்காங்க. அப்புறம் A cube plus B cube equal to, இது வந்து ஃபார்முலா என்ன தெரியும்னா A cube plus B cube equal to A plus B the whole cube, A plus B, A cube plus B cube equal to A plus B the whole cube plus 3ab into A plus B. இது அந்த ஃபார்முலா. இங்கே ப்ளஸ் வராது, மைனஸ் வரும். ஏன்னா ப்ளஸ் கொடுத்துருந்தா இங்கே மைனஸ் வரும். இப்போ என்ன வரும்னா ஏ ப்ளஸ் பி அதுக்கு வந்து நம்ம 3 கொடுத்துருக்காங்க. அப்புறம் 3 கியூப் மைனஸ் 3 இன்ட்டு ஏபிக்கு என்ன வரும்? 5 கொடுத்துருக்காங்க. இன்ட்டு ஏ ப்ளஸ் பிக்கு 3 கொடுத்துருக்காங்க. அப்புறம் A cube plus B cube value என்ன வரும்னா 3 9 3 27 கழித்தல் 3 3 9 95 45. நமக்கு ஆன்சர் என்ன கிடைக்குன்னா 27 45 கழிச்சா ஆன்சர் -18. ஆன்சர் வந்து ஒன்றாவது ஆன்சராக கொடுத்துருக்காங்க. அடுத்து x square minus px plus 28 equal to x கழித்தல் 4 இன்ட்டு எக்ஸ் கழித்தல் 7 கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து எக்ஸ் கழித்தல் 4 இன்ட்டு எக்ஸ் கழித்தல் 7. இப்போ இதால் இதை பெருக்கணும், இதால் இதை பெருக்க, அதுக்கப்புறம் இதால் இந்த நம்பர் இப்படி பெருக்கணும். என்ன வரும்னா எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் 4x கழித்தல் 7x கூட்டல் 4 28. அப்போ நமக்கு என்ன கிடைக்கும்னா எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் 11x கூட்டல் 28ன்னு கிடைக்கும். இப்போ வந்து நமக்கு கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நம்ம கொடுத்த ஆன்சர் என்ன வருது? எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் 11x கூட்டல் 28 கிடைக்கும். இதோட இதை கம்பேர் பண்ணுங்கள். எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் பிஎக்ஸ் கூட்டல் 28. எக்ஸ் ஸ்கொயருக்கு எக்ஸ் ஸ்கொயருக்கு 28க்கு 28 இருக்குது. கழித்தல் பின்னு கொடுத்துருக்காங்களா? அப்புறம் பியோடைய வேல்யூ என்ன? 11. அப்புறம் ஆப்ஷன் வந்து நாலாவது ஆப்ஷன்.
அடுத்தடுத்த மூன்று எண்களில் மிக சிறிய எண் எக்ஸ் மைனஸ் 2. மிக ரொம்ப சிறிய எண்ணா எக்ஸ் கழித்தல் 2. அப்படின்னா நடு நம்பர் என்ன வரும்? எக்ஸ் கழித்தல் 1 வரும். அதுக்கடுத்து மிக பெரிய எண்ணுங்க கேட்டிருக்காங்க. எக்ஸுங்கிறது பெரிய எண்ணாக இருக்கும். ஆன்சர் வந்து நாலாவது ஆப்ஷன் ரைட்டு, நாலாவது ஆப்ஷன் ரைட்டு. அடுத்து y equal to 5x என்ற நேர்கோடானது எப்போதும் டேஸ் வழியாக செல்லும் கேட்டிருக்காங்க. எக்ஸுக்கு பதிலாக வேல்யூ போடுங்களேன். Y equal to 5 x பதிலாக 0 போட்டோம்னா நமக்கு ஒய்யும் 0 ஆயிடுது. அப்புறம் x equal to 0, y equal to 0. நமக்கு எது வழியாக போகுது? 0, 0ங்கிற வழி, அந்த ஆதி வழி, ஆதி புள்ளி வழியாக தான் போகுது. ஆன்சர் வந்து மூணாவது ஆப்ஷன் ரைட்டு. 13வது கொஸ்டின் வந்து ஆறாவது பிபனோசி எண்ணின் கனமூலம் கேட்டிருக்காங்க. நமக்கு பிபனோசி எண் என்ன வரும்னா 1 1, 1, 1 1 கூட்டினா 2, 2 1 கூட்டினா 3, 2 3 கூட்டினா 5, 3 5 கூட்டினா 8. நமக்கு ஆறாம் நம்பர் தான் கொடுத்துருக்காங்க. 1 2 3 4 5 6. ஆறாம் நம்பர் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 8. 8ங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. நம்ம கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்கன்னா கனமூலம் என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்புறம் 8உடைய கனமூலம் நமக்கு கண்டுபிடிக்கணும். 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2 நமக்கு ஆன்சர் என்ன வரும்? 2 வரும். மூணாவது ஆப்ஷன் ரைட்டு. அடுத்து நெக்ஸ்ட்டு 14வது கொஸ்டின், முக்கோணம் ஏபிசியில் கோணம் பி வந்து 90 டிகிரி எனில் முக்கோணம் ஏபிசியில் செங்கோட்டு மையம் எங்கு அமையும் கேட்டிருக்காங்க. இந்த முக்கோணத்தை வரைஞ்சிருவோம். ஏபிசி, ஏபிசி நமக்கு எதுக்கு நம்ம இங்கே பி கொடுத்துருக்கோம்னா பியுடைய கோணம் வந்து செங்கோணம் கொடுத்துட்டாங்க, 90 டிகிரின்னு கொடுத்துட்டாங்க. அப்புறம் இந்த செங்கோட்டு மையம் எங்கே அமையுதுன்னு பார்த்தீங்கன்னா பியில் தான் அமையுது. ஆன்சர் வந்து 2. 15, முக்கோணம் ஏபிசியும் முக்கோணம் பிக்யூஆரும் சமமாக இருக்குது. அப்படின்னா ஏவுடைய அளவு வந்து 63, பியுடைய அளவு வந்து 57 எனில் ஆர் ஆனது எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. அப்போனா இந்த முக்கோணம் இருக்குது, ஏபிசிங்கிற முக்கோணம் இருக்குது, பிக்யூஆருங்கிற முக்கோணம் இருக்குது. இந்த அளவும் இந்த அளவும் ஈக்குவல், இந்த அளவும் இந்த அளவும் ஈக்குவல், இந்த அளவும் இந்த அளவும் ஈக்குவல். ஓகே, அப்புறம் ஏயும் பியும் நமக்கு 63 டிகிரி. அதே போல் பியும் கியூவும் நமக்கு 57. அப்போனா சி கண்டுபிடிச்சிட்டா நமக்கு ஆறுடைய வெளியே கிடச்சிடும். கரெக்டாக? நமக்கு என்ன தெரியும்னா முக்கோணத்தின் மூன்று கோணங்களின் கூடுதல் 180 டிகிரின்னு தெரியும். ஓகேயா? அப்போனா ஏ கூட்டல் பி கூட்டல் சி ஈக்குவல் டு 180 டிகிரி. ஏக்கு வந்து 63 டிகிரி கூட்டல் 57 டிகிரி. நமக்கு சி தெரியணும்னா 180, ரெண்டையும் கூட்டி நம்ம அந்த சைடு கொண்டு போய் கழிச்சா கிடச்சிடும். இதை கூட்டினா என்ன வரும்? நமக்கு 120 வரும். அப்போனா சி ஈக்குவல் டு 180 கழித்தல் 120 நமக்கு 60 டிகிரி கிடைக்கும். சியும் ஆறும் நமக்கு சமம்ன்றதுனால நமக்கு சியுடைய ஆன்சர் 60 கிடைக்கிறதுனால 6க்கும் 60 ஆன்சர். ஆன்சர் வந்து ரெண்டாவது ஆப்ஷன் ரைட்டு. பின்வருவனத்தில் எவை சார்பகா எண்கள்னு கேட்டிருக்காங்க. சார்பக எண்கள் என்னன்னா இதுக்கு ஒரு காமன் நம்பர் 1 கிடைக்கணும். இப்போ நமக்கு வந்து 8க்கும் 10க்கும் மீப்போ எடுத்து பாருங்கள், நமக்கு என்ன கிடைக்கும்னா 2 கிடைக்கும் காமன் நம்பர். அதே போல் 8க்கும் 12க்கும் நம்ம மீப்போ எடுத்தோம்னா நமக்கு 4 கிடைக்கும் காமனான நம்பராக. 8க்கும் 15க்கும் நம்ம மீப்போவா எடுத்து பார்த்தோம்னா நமக்கு 1 தான் கிடைக்கும் காமன் நம்பர். அப்புறம் 8க்கும் 18க்கும் போட்டால் நமக்கு 2ங்கிற காமன் நம்பர் கிடைக்கும். அப்புறம் எதுக்கு நம்ம 1 கிடைக்குதோ அதான் சார்பாக எண்கள். ஆன்சர் வந்து 3 ரைட்டு. இரு கோணங்கள் சர்வ சமமாகவும் மிக நெருப்பிகளாகவும் இருப்பின் அவை டேஸ் ஆகும். சர்வ சமமாக இருக்கும்னு சொல்லிட்டாங்க. அப்படிங்கும்போது 90 மிக நெருப்பிகள் என்னன்னா 150 டிகிரி வரணும். ஓகே, அப்படின்னா மிக நெருப்பிக்கோணம்னு சொல்லுவோம். அப்படின்னா 90 டிகிரி 90 நம்ம கூட 150 வரும். அதனால சர்வசமம் சொல்லிட்டாங்களா. அப்போ இரு கோணங்கள் என்னன்னா ஒரு கோணம் வந்து 90 டிகிரியாக இருக்கும், இன்னொரு கோணம் 90 டிகிரியாக இருக்கும். அது வந்து செங்கோணமாக தான் இருக்கும். ரெண்டாவது ஆப்ஷன் ரைட்டு. அப்புறம் ஏயிலிருந்து ஈக்கு செல்ல குறைந்த அளவு நேரத்தை எடுத்துக்கொள்ளும் வழித்தடம் எதாவது கேட்டிருக்காங்க. ஏயிலேருந்து பிக்கு 17, பிலேருந்து சிக்கு 5, சிலேருந்து இக்கு வந்து 8. இது எல்லாத்தையும் கூட்ட நமக்கு என்ன கிடைக்கும்னா 30 கிடைக்கும் ஆன்சர். அதே போல் ஏலேருந்து பிக்கு 17, பிலேருந்து டிக்கு 12, டிலேருந்து இக்கு 6. இதெல்லாம் கூட்டினா 18 18 28 35 கிடைக்கும். அதே போல் ஏலேருந்து B, B to C, C to D, D to E அப்படிங்கும்போது 6 11 21 24 30 30 41 கிடைக்கும். அடுத்த ஆப்ஷன் பார்த்துருவோம். ஏலேருந்து B, B to D, D to C, C to இன்னு கொடுத்துருக்காங்க. ஏ டு பிக்கு வந்து 17 17 17 ஒரு 12 கூட்டிக்கோங்க. 20 29 29 29 39 42 40 50 கிடைக்கும். நமக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா குறைந்த தொலைவு என்ன கேட்டிருக்காங்க. அதனால் ஆப்ஷன் வந்து 1 தான் right. A to B, B to C, C to E தான் நமக்கு 30க்கு ஆன்சர் கிடைக்கும். மற்றதெல்லாம் அதிகமாக கிடைக்கும். அதனால் ஒன்றாவது ஆன்சர் தான் ரைட்டு. அடுத்து பொறுத்துக. பொறுத்துக வந்து நடுக்கோட்டு மையம். நடுக்கோட்டு மையம்ங்கிறது என்ன வரும்னா நடுக்கோடுகள் தான் நடுக்கோட்டு மையம். அப்புறம் செங்கோட்டு மையம்னா செங்கோடுகள் தான் செங்கோட்டு மையம். அப்புறம் உள்வட்ட மையம். உள்வட்ட மையம்னா கோண இருசம வெட்டிகள்னா உள்வட்ட மையம். அப்புறம் சுற்றுவட்ட மையம்னா மைய குத்துக்கோடுகள் சுற்றுவட்ட மையம். அப்புறம் ஆன்சர் வந்து மூணாவது ஆப்ஷன் தான் ரைட்டு. இரண்டு பலவுள் தெரிவு வினாக்களில் ஏ பி சி டி தெரிவிலிருந்து சரியான விடையை தேர்ந்தெடுக்க எத்தனை விதமான வழிகள் உள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏபிசிடிங்கும் போது 2 பவர் 4 அப்படி என்ன வரும்னா நமக்கு 2 8 2 8 2 8 2 நமக்கு எத்தனை வழிகள் இருக்குது? 4 4 16. ஆன்சர் வந்து ரெண்டாவது ஆன்சர் ரைட்டு. எக்ஸின் எக்ஸ் சதவீதம் என்பது 49. எக்ஸோடைய எக்ஸ் என்பது என்ன கேட்டிருக்காங்க. எக்ஸின் எக்ஸ் சதவீதம் வந்து நமக்கு 49னா எக்ஸோடைய விலை என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்புறம் எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு 4900. அப்புறம் எக்ஸுடைய வேல்யூ என்ன வரும்? 70. வர்க்க மூலம் வந்து 70. ஆன்சர் வந்து மூணாவது ஆப்ஷன் 70 ஆன்சர் ரைட்டு. அடுத்து நெக்ஸ்ட்டு, ஒருவர் 8 பொருட்களை 1000க்கு வாங்கி ஒவ்வொரு பொருளையும் 120க்கு விற்கிறார் எனில் அவர் அடைந்த நட்ட சதவீதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்புறம் 1000 ரூபாய்க்கு வாங்கினா ஒரு பொருள் எத்தனை ரூபாய்க்கு வாங்குறா முதல்ல பார்க்கணும். 1000 8ஆல் வகுத்தா நமக்கு என்ன கிடைக்குன்னா 125. அப்படின்னா ஒரு பொருள் வந்து 125க்கு வாங்கியிருக்காரு, ஆனால் விற்று 120க்கு விற்றுருக்காரு. ஓகே, அப்புறம் 125லேருந்து 120 கழிச்சா நமக்கு என்ன கிடைக்கும்னா 5 கிடைக்கும். நம்மளுடைய நஷ்டம் வந்து 5 ரூபா நஷ்டம். நமக்கு 5 ரூபா நஷ்டம் கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன பண்ணணும்னா நஷ்ட சதவீதம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. 5 பை வாங்கிய விலை 125 என்று 100ஆல் நமக்கு டிவைட் பண்ணால் நமக்கு வர்ற ஆன்சர் 1 5 2 5 10 5 5 125, 1 25 25, 4 25 100. நமக்கு வந்து 4% நஷ்டம். அடுத்து 23வது கொஸ்டின், ஆனந்த் ஒரு வேலையின் 1/3 பகுதியை 8 நாட்களில் முடிப்பார் எனில் அவர் அந்த வேலையின் 3/4 பகுதியை டேஸ் நாட்களில் முடிப்பார் அப்படின்னு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. ஒரு வேலையின் 1/3 பகுதிங்கும் போது நமக்கு என்ன வரும்னா 1/3 இன்ட்டு எக்ஸ் ஈக்குவல் எத்தனை நாட்கள் முடிக்காங்க? 8 நாட்கள் முடிக்காங்க. அப்போனா 3/4 பகுதி எத்தனை நாட்கள் முடிப்பாங்கன்னு கேட்குறாங்க. ஓகே, அப்புறம் இது வந்து இந்த எக்ஸ் ஈக்குவல் நமக்கு என்ன வரும்னா 24 கிடைக்கும். இந்த 24ல் 3/4 பங்கு எத்தனை பார்க்கணும். ஒரு நாள் 4, அரை நாள் 24, அரை மூணா 18, 18 நாள் ஆன்சர் வந்து மூணாவது ஆப்ஷன் ரைட்டு. அடுத்து முதல் 10 பகு எண்களின் வீச்சு எத்தனைன்னு கேட்காங்க. பகு எண்கள்ங்கும் போது ஒன்னாலையும் தன்னாலையும் மட்டும் இல்லாமல் மற்ற நம்பரால் வகுப்பட்டால் அது வந்து பகு எண்னு சொல்லுவாங்க. அப்போனா 4 6 8 9 10 12 14 15 16 18 இதை வந்து பகு எண்கள். ஓகே, பகா எண்கள்ங்கிறது தன் ஒன்னாலையும் தன்னாலையும் வகுப்படுற எண்கள் வந்து பகா எண்கள். பகு எண்கள் வந்து மற்ற எண்களையும் வகுப்படும். ஒன்றுங்கிறது பகு எண்ணும் கிடையாது, பகா எண்ணும் கிடையாது, அதை நம்பர் விட்டுட்டோம். இப்போ நமக்கு வந்து கடைசி வீச்சில் என்ன சொல்லுவாங்கன்னா largest number minus smallest number. அப்படின்னா லார்ஜஸ்ட் நம்பர் இல்லை, பெரிய நம்பர் என்ன நம்பர்னா 18. 18 சின்ன நம்பர் என்ன கொடுத்துருக்காங்க? 4. 18 4 கழிச்சு நமக்கு என்ன வரும்? 14. ஆன்சர் வந்து நாலாவது ஆப்ஷன் ரைட்டு. 25வது கொஸ்டின், சுடரொளியின் மாத குடும்ப செலவு வட்ட விளக்கப்படத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. அவர் கல்விக்காக 12,000 செலவு செய்தால் அவரின் மொத்த வருமானம் எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. கல்விக்காக எவ்வளோ செலவு பண்ணுறாங்கன்னா 12,000. ஓகே, நமக்கு இதோடைய சதவீதம் கல்விக்காக எவ்வளோ சதவீதம் கேட்டிருக்காங்க? 20%.
எக்ஸு இன்ட்டு 20/100 ஈக்குவல் டு 12,000. கல்விக்காகன்னு கேட்டனால இப்படி தான் போடணும். 0க்கு 0 அடிச்சால் 1 2 2. மொத்த செலவுங்கும் போது நமக்கு எக்ஸ் இன்ட்டு 20/100, அதாவது மொத்தத்துலேருந்து 20% தான் கேட்டிருக்காங்க. ஈக்குவல் டு 12,000 போட்டு அப்படியே கொடுக்கணும். 1 2 5 2 10. அப்புறம் எக்ஸ் ஈக்குவல் டு 5 இன்ட்டு 12,000 பிறகு நமக்கு வர ஆன்சர் 0 0 0 2 10 0 மீதி 1 1 5 1 6 60,000 ஆன்சர் வரும். இதுக்கு ஆப்ஷன் எங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா நாலாவது ஆப்ஷன் 60,000 ஆன்சர். நெக்ஸ்ட் வீடியோவில் சோசியல் சயின்ஸ்க்குரிய ஆன்சரை பார்த்துருவோம். Thank you friends. நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.